உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தீபம் என்றாலே ஒளி. அந்த ஒளி இருட்டை அகற்றி வெளிச்சத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கார்த்திகை தீபம் என்பது கடவுளின் தீபம், கடவுளின் ஒளி. இந்த தீப ஒளியை நாம் எங்கு காண வேண்டுமென்றால் திருவண்ணாமலை. ஆம், திருவண்ணாமலையில் அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் அண்ணாமலையார் ஆலயத்தில் ஏற்றப்படும் தீப ஒளிதான் அருள் தரும் அக்னி ஒளி தீபம். அந்த வகையில் நாம் இன்றைய ஆன்மீக தேடலில் காண இருப்பது திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம். அதன் சிறப்புகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை தரிசிப்பதால் இத்தனை நன்மைகள் கிடைக்குமா? நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை. இங்கு சிவனே மலையாக அமர்ந்திருப்பதாக ஐதீகம். அதனால்தான் சிவனை வலம் வந்து வழிபடுவதாக நினைத்து பக்தர்கள் மலையை கிரிவலமாக வந்து வழிபடும் வழக்கம் இங்கு உள்ளது. அளவில்லாத சிறப்புகள், அற்புதங்கள் நிறைந்த தலமாக திருவண்ணாமலை விளங்குகிறது. திருவண்ணாமலையின் சிறப்புகளுக்கு முதன்மையானதாக இருப்பது திருக்கார்த்திகை அன்று மலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபம்தான். இதுபோல் மலை உச்சியில் தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் வேறு எந்த கோவிலிலும் கிடையாது. திருவண்ணாமலை மகாதீபம். கார்த்திகை தீபம் என்றாலே நினைவிற்கு வருவது திருவண்ணாமலையில் மலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபம்தான். இந்த மகாதீபம் இருபது கிலோமீட்டர் தூரம் வரை தெரியும். இருந்தாலும் சிறப்பு அனுமதி பெற்று மலை மீது ஏறிச் சென்று மகாதீபத்தை தரிசிப்பதை பலரும் வழக்கமாக கொண்டுள்ளனர். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகாதீபத்தை தரிசிப்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிவார்கள். இந்த மகாதீபத்தை தரிசிப்பதால் என்னென்ன பலன் கிடைக்கும் என பலருக்கும் தெரியாது. இதனால் கூட்டம் அதிகமாக இருக்கும் என நினைத்து பலரும் மகாதீபத்தை தரிசிக்கும் வாய்ப்பை தவறவிடுவது உண்டு. திருவண்ணாமலை மகாதீப தரிசன சிறப்புகளும் பலன்களும். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்ப்பவர்கள் இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து நமசிவாயம் சொன்னால் அந்த மந்திரத்தை மூன்று கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகள் நடக்கும் ஒலி கேட்டதாக ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் உள்பட பல அருளாளர்கள் கூறியுள்ளனர். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கியபடி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் நம் உடம்பில் பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் என்பது ஐதீகம்.
மகாதீபம் ஏற்றப்படும் போது செய்ய வேண்டியவை: தீப திருநாளில் ஐந்து முறை மொத்தம் எழுபது கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவற்றில் இருந்து முழுமையான விமோச்சனம் கிடைக்கும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. மலை மீது தீபம் ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நமஹா என்ற பாடலை பாடி வழிபட்டால் வாழ்வில் மங்களம் பெருகும். கார்த்திகை தீபத்துக்கு மூன்றாவது நாள் மலையை பஞ்சமூர்த்திகளும் வலம் வருவது மிக சிறப்பாக நடைபெறும். அப்பொழுது நாமும் கிரிவலம் வருவது மிக பெரிய புண்ணிய பலனை தரும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் என்பது நம்பிக்கை. அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதாக சொல்கிறார்கள். இதனால் தீபத்தில் இருந்து வெளிப்படும் புகை தீய சக்திகளை அழிப்பதாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலை மகாதீப சிறப்புகள். திருவண்ணாமலை மலை சுமார் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி தூரம் கொண்டது. கீழ் இருந்து மலை உச்சி வரை செல்ல சுமார் எட்டு கிலோமீட்டர் மலை ஏற சுமார் நான்கு மணி நேரமாகும். கார்த்திகை தீபத்துக்கு சர்வாலய தீபம், கார்த்திகை விளக்கீடு, ஞான தீபம், சிவஜோதி, பரஞ்சுடர் என்றும் பெயர்கள் உண்டு. கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு ஆயிரம் அசுவ மேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபம் தினத்தன்று சிவலிங்கம் முன்பு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அவர்களது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் காட்சியை நேரில் பார்த்து வழிபடுபவர்களுக்கு சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கும் புண்ணியங்கள் கிடைக்கும். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகாதீப நிகழ்வுகள். திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்ற பயன்படுத்தும் கொப்பரை சுமார் இரண்டாயிரம் லிட்டர் நெய் பிடிக்கும் அளவு கொண்டது. மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும். இந்த தீபம் சுமார் பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரியும். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் என ஐந்து வகையான தீபங்கள் ஏற்றப்படும். சிவபெருமான் கார்த்திகை தீப நாளில் அக்னியில் நடனமாடுவதாக ஐதீகம். இந்த நடனத்துக்கு முக்தி நடனம் என்றும் பெயர். கார்த்திகை தீபம் தினத்தன்று ஆலயங்களில் சொக்கப்பனை கொளுத்துவார்கள்.
ஆனால் திருவண்ணாமலையில் சொக்கப்பனை கொளுத்தும் வழக்கம் இல்லை. தீப நாளில் மலைமேல் தீபம் காண முடியாதவர்கள் தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பது பெரியோர் வாக்கு. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை எந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்பட்டதில்லை. மகாதீபம் ஏற்ற காரணம். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கும் தீப விளக்காக கருதப்படுகிறது. உலகத்தை எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதை இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை திருவண்ணாமலை கோவிலில் பரணி நட்சத்திர நேரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை அங்குள்ள சொர்ண பைரவர் சன்னதியில் வைத்து விடுவார்கள். பிறகு மாலையில் அதைத்தான் மலை உச்சியில் எடுத்து சென்று தீபம் ஏற்றுவார்கள். திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டதும் வணங்கினால் பாவம் நீங்கி பிறவிப்பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகமாகும். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தர்கள் முழக்கமிடுவார்கள். இந்த உடம்பு நாள் என்றும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உள்முகத்தால் அத்வைத் ஆத்ம ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனமாகும் என்பதே இதன் அர்த்தமாகும். திருவண்ணாமலை கோவில் சிறப்புகள். திருவண்ணாமலை ஆலயத்தில் மிக பிரம்மாண்டமான மூன்று மணிகள் உள்ளன. அதில் இரண்டு மணிகள் அண்ணாமலையார் சன்னதி மண்டபத்தில் உள்ளது. மற்றொரு மணி உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் கட்டப்பட்டுள்ளது. இந்த மூன்று மணிகளையும் அடிக்கும்போது அதன் சத்தம் நீண்ட தொலைவுக்கு கேட்குமாம். இந்த மூன்று மணிகளும் நூற்றாண்டை கடந்தவை என்பது குறிப்பிடத்தக்கது. சக்தியும் சிவமும் ஒன்றே என்ற உண்மையை பிருங்கி முனிவருக்கு உணர வைத்து சிவன் அர்த்தநாரீஸ்வர வடிவம் எடுத்து பெருமையை உடைய தலம் இது. பிரம்மாவும் விஷ்ணுவும் நெருப்பாக நின்ற சிவபெருமானின் அடிமுடி காண முயன்றனர். அந்த நெருப்பு மலையாக மாறியது. அதுவே கோவிலின் பின்னணியுள்ள திருவண்ணாமலை ஆகும். இதன் காரணமாகவே பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலை அக்னி தலமாக உள்ளது. அண்ணாமலையாருக்கு அரோகரா. திருவண்ணாமலையில் அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் அண்ணாமலை தெய்வத்தை வணங்குவோம். அனைத்து செல்வங்களும் பெறுவோம். மீண்டும் மற்றுமொரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.